ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
கர்நாடகாவில் ஒரு முக்கியமான மாநாடு நடைபெற்றிருக்கிறது. லிங்காயத்து சமுதாய மக்களுடைய மாநாடு. சாதிவாரி கணக்கெடுப்பில் நம்ம யாருன்னு கேட்டால் தயவுசெய்து இந்து லிங்காயத்துன்னு போடாதீங்க, இந்து வேணாம், நம்ம லிங்காயத்து தனி ஒரு பிரிவு, இதுக்கு வரலாற்று ரீதியாக ஆன்மீக அடிப்படையில் ஒரு வரலாறு உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்தராமையாவே இந்த கோரிக்கையை வச்சார் கடந்த எலெக்ஷனில், இந்த எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷன் நினைக்கிறேன் இந்த கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. இந்த நிலையில் லிங்காயத்து மக்கள் இப்படி ஒரு கோரிக்கை வைத்திருப்பதை எப்படி பார்க்குறது? இதில் கவனிக்க வேண்டியது பாஜகவினுடைய முக்கிய லிங்காயத்து தலைவர்கள், அதுவும் சாதாரண தலைவர்கள் ஜெகதீஷ் ஷெட்டர் போன்று வட கர்நாடகாவின் தீர்மானிக்கிற சக்தி, 2 முறையோ 3 முறையோ முதலமைச்சராக இருந்தவர் நினைக்கிறேன் ஜெகதீஷ் ஷெட்டர்லாம் அவ்வளோ பெரிய லீடர். அவங்க கலந்துக்கிட்ட ஒரு மாநாட்டில் நம்மலாம் இந்து இல்லை, நம்ம சமுதாயம் என்று தீர்மானம் போட்டிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? பாஜக எப்படி இதை உள்வாங்கிக்கும்?
உண்மை என்னன்னா, இந்து என்று ஒரு மதம் கிடையாதுங்கிறது தான் உண்மை. அதாவது இந்துங்கிறது வந்து ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜீவோ மூலம், கவர்னர் அரசு ஆணையின் மூலம் உருவாக்கப்பட்ட மதம் அப்படிங்கிறத உண்மை. இதுல சில பேருக்கு வந்து குழப்பம் என்னன்னா, இப்ப ஒரு 100 வருஷமா இந்து இந்துன்னு சொல்லி கூப்பிட்டதுனால இந்துங்கிற மதம் ரொம்ப நாளா இருந்துச்சுன்னு சொல்லி நினைக்கும் பொழுது சில பேர் என்ன பண்றாங்க, சனாதனம்னு ஒண்ணு இருக்கே அதைத்தான் பிரிட்டிஷ்கார இந்துன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி குழப்ப பாக்குறாங்க. சனாதனம், சைவம், வைஷ்ணவம், சாக்கியம், ஜெயின, சமணம், இது மாதிரி அதாவது யார் யாரெல்லாம் இதா இல்லையோ, ஜொராஸ்ட்ரியனா இல்லையோ, கிறிஸ்டியனா இல்லையோ, முஸ்லீமா இல்லையோ, இந்த 3 ரிலிஜனை தவிர்த்து மீதி உள்ள அத்தனை பேரையும் இனிமே ஹிந்துக்கள் என்று அழைக்கப்படுவார்கள்னு சொல்லி ஒரு ஜீவோ போட்டாங்க வெள்ளைக்காரங்க. அப்ப சைவர்கள் வந்து சைவத்தை வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா? வைஷ்ணவர்கள் வந்து வைஷ்ணவத்தை வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா? சாக்கியர்கள் வந்து அதை விட்டுட்டு போயிட்டாங்களா? யாரும் எதையும் விட்டுட்டு போல. ஆனா இந்துக்கள்னு சொல்லி அழைக்கப்படுறதுல இவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வருதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. லிங்காயஸ் வந்து தங்களுடைய மைனாரிட்டி கேரக்டர்னு சொல்லி தங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இருக்குமோ அது இந்துக்கள் என்று அழைக்கப்படும் போது அந்த பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்ப எங்களை இந்துக்கள்னு கூப்பிடாதீங்க, நாங்க லிங்காயஸ்ன்னு சொல்லி மட்டும் கூப்பிடுவோம், எங்களுடைய மதம் தனி மதம். இவ்வளவு சொல்றாங்களேங்க. இந்த இதுல வந்து தீட்சிதர்கள் வந்து சிதம்பரம் கோயில்ல வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இந்த இதுல இந்து மதம் கிடையாது, நாங்க வந்து மைனாரிட்டி, எங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் கோர்ட்ல போய் கேஸ் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, நாங்கள் வந்து மைக்ரோஸ்கோபிக் கம்யூனிட்டி அப்படின்னாங்க.
ஆமா அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஒரு தனி சின்ன டினாமினேஷன், ஒரு தொகை, நாங்கள் ஒரு பிரிவு கூட கிடையாது, ஒரு சின்ன தொகை டினாமினேஷன் அப்படின்னாங்க அவங்க கோர்ட்ல சொன்னாங்க.
ஆமா, ரொம்ப தீவிரமா, ஆமா ரொம்ப தீவிரமா கேட்ட ஐயர்ஸ் அண்ட் ஐயங்கார்ஸ் கூட நாங்க ஒரு பகுதி கிடையாது தீட்சிதர்கள். அது ஒரு ஐயர் ஒருத்தர் என்கிட்ட வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் சொன்னாரு, உண்மையா இருக்கலாம், முன்குடுமை வச்சிருக்காங்க, ஜெர்மனில இருந்து வந்தவங்கன்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபடுது, அதனால அவங்களுடைய ஆரிஜின் அது மாதிரி இருக்கலாம். அது அவருக்கு எந்த இதுவும் கிடையாது, ஒரு வெறுப்பும் கிடையாது.
சொன்னதுக்கு வந்து எந்த ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்குங்கிறத பத்தி அவர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து இப்ப எல்லாரும் தனித்தனியா அப்படி பிளவுபட்டு பிளவுபட்டு போறதுங்கிறது நாட்டுக்கு நல்லது இல்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் இந்துக்கள் என்று அழைக்கப்படுவார்கள் என்றால் இந்து மதத்துல முதல் பேசிக்கலா ஒண்ணு வந்து சொல்லணும். இந்த சனாதன தர்மம் வந்து வர்ணாசிர தர்மத்தை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கே, அதை குழி தோண்டி புதைக்கணும். எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி இந்து மதம் சொல்லுச்சுன்னா இந்து மதம் அப்படின்னு சொல்லி நமக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இருக்காது. நீ இந்து மதம்னு சொல்லிக்கோ, ஆனா சனாதன தர்மத்தை நாங்க பின்பற்றுவோம். இங்க இருக்கிறதுல சில பேரை மட்டும் நாங்க உயர்த்தி உயர்த்தி வச்சிருப்போம், மற்றவங்களாம் அவனுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லி வச்சிருப்போம். சோசியல் ஆர்டருங்கிறது பை பெர்த், இப்படி எல்லாம் சொல்ல வந்தாங்கன்னா இப்ப லிங்காயத் சொல்றதை மற்றவங்க சொல்லுவாங்க. ஏன்னா லிங்காயத்து வந்து தங்களை வீர சைவர்கள் என்று அழைப்பார்கள்.
இல்லை, அவர்கள் லிங்காயத்துகள் ரொம்ப காலமாகவே இந்த சனாதன தர்மத்திற்கும் எங்களுடைய வழிபாட்டு முறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எங்களுடைய வழிபாட்டு முறை என்பதே தனி, அதனால் நாங்கள் இவர்களோடு வரமாட்டோம் அப்படிங்கிற அந்த வாதத்தை தான் அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க அவங்க லிங்காயத்துகள். எங்களுடைய வழிபாட்டு முறையிலேருந்து எல்லாமே வேறுபட்டதுங்கிறாங்க.
இப்ப பழனி ஐயா கோயிலை பாருங்க, அங்க சித்த ஆகமப்படிதான் வழிபாடு நடக்குது, வேத ஆகமப்படி வழிபாடு நடக்கிறது இல்லை. அங்க வந்து அப்படின்னு ஒரு இது பாரம்பரியம்னு சொல்லி வைங்க.
புலிப்பாணி சித்தர், புலிப்பாணி சித்தர்னு ஒரு
உண்மை என்னன்னா இவங்களுடைய ஆகம விதிகளும் அவங்களுடைய ஆகம விதிகளும் வேற வேற. இப்ப இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மரியாதை கொடுத்து நடத்தணும். அவங்களுக்குன்னு ஒரு ஆகம விதி இருக்குன்னா இருந்துட்டு போட்டோம். அவங்க யாரை வந்து விரோதிக்கிறாங்க? எங்க ஆகம விதிப்படி நாங்க இருந்துக்கிறோம்னு சொன்னாங்க. அங்க வந்து ஒரு இந்த சிலையை நிறுவ பார்த்தாங்க பழனியில வந்து, உங்களுக்கு நினைவு இருக்கும். இப்போ உள்ள முருகன் சிலையை விட்டுட்டு புது சிலை ஒண்ணு நிறுவுறதுக்கு வந்து முயற்சி நடந்தது. அந்த முயற்சி சமயத்துல அவங்க உதாரணமா இவர் திருமலை நாயக்கர்கிட்ட வந்து ராமையர்னு சொல்லி ஒரு தளபதி இருந்தார். அவர் நல்ல வீரமான ஒரு தளபதி. இந்த இவங்க வந்து சேதுபதிகள் வந்து மதுரை ராஜ்யத்துக்கு, மதுரை சாம்ராஜ்யத்துக்கு அடங்கி நடந்தவங்க இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்கள பத்தி இன்னொன்னு வேடிக்கையா சொல்லுவாங்க. ரொம்ப போர் அடிச்சதுன்னா வா போய் மதுரையில் போய் அவங்க ரெண்டு மீதி மிதிச்சுட்டு வரலான்னு வந்து அடிச்சுட்டு போவாங்க. இது வந்து பெரிய தலைவலியா இருந்தது மதுரை ஆண்டவங்களுக்கு. அதனால வந்து ராமையர் தான் முதல் தரமா சேதுபதிகளை வெற்றி கண்டாரு. அதனால ராமையர் வந்து அளவுக்கு மீறின செல்வாக்கோடு இருந்தாரு. இவர் திருமலை நாயக்கர் அவருக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்திருந்தாரு. இவர் பழனிக்கு போன போது பழனியில வந்து அவங்க கோயில்ல வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விபூதி கொடுக்க வந்தாங்க. அப்ப இவர் நீங்க எந்த ஜாதின்னு சொல்லி கேட்டாரு. அவங்க சொன்னாங்க, நாங்க சித்தர் வம்சத்துல வந்தவங்க, எங்களுக்கு ஜாதி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னு அப்படி இருக்க ஒருத்தங்கிட்ட நான் விபூதி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு அந்தணர்கள் அனுப்பி வச்சாரு. அன்னைக்குத்தான் பழனியில வந்து அந்தணர்கள் வந்தாங்க அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமாக சொல்லப்படுகின்ற ஒரு சொல். இதுல உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பூஜை வந்து அவங்க அது வரைக்கும் அந்நேரம் தான் இவர் கேட்டபோதுதான் சொன்னாங்க, ஏன் இங்க இவங்க இல்லைன்னு சொன்னதுக்கு, நாங்க சித்த ஆகமப்படி நாங்க பூஜை நடத்துறோம், இது ஜாதிங்கிற பிரச்சனை இங்க கிடையாது, ஜாதி இல்லாம தான் இங்க பூஜை நடக்கும். நீங்க வேதாகமப்படி நடத்துறவங்க, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரை வந்து நீங்க வந்து புரோகிதம் பண்றதுக்குன்னு வச்சிருக்கீங்க, இங்க அப்படி இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமா இருக்கு.
இன்னும் ஆராயணும். இதுதான் உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னும் ஆராயணும். ஆனா பழனி வந்து இன்னைக்கும் பாருங்க, பழனிக்கு வந்து கந்தசஷ்டி அன்னைக்கு தமிழர்களோட மலையாளிகள் தான் அதிகமா வருவாங்க. இது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா முருகன் வந்து குன்றில் உள்ளவர்களுடைய குமரன். முருகன் குலதெய்வமா இருக்கிறது வந்து மலையாளிகளுக்கு தான் முதல் குலதெய்வம். ஏன்னா மலையில தான் இருந்தான், அதனால அவங்க அதிகமா வருவாங்க.
ஆனால் முருகன் இவங்க இலக்கிய சான்றுகளின்படி தமிழ் கடவுள் சிவனை விட மூத்தவன் தமிழர்களுக்கு முருகன் தான் தானே இன்று வரையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அந்நேரம் மலையாளம் தமிழ் தான் இருந்துச்சு அந்த பிரதேசத்துல.
அதான் அதான். <laughs>
பின்னாடி அது தனி மொழியா மாறிச்சு. தனி மொழியா மாறினாலும் அவங்களுடைய கடவுளை விட்டுருவாங்களா அவங்க?
ம்.
எனக்கு வந்து ராஜகோபாலன் சொல்லி ஒரு செக்ரட்டரி, இந்த லோக்சபா செக்ரட்டரி, நெருங்கிய நண்பர், எங்க வீட்டு பக்கத்து வீடு. அவங்க வந்து சொல்லுவாங்க, முருகன் இதுக்கு போறதுன்னா சரி, பழனிக்கு போறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் குடும்பங்கள்ல வந்து.
ம்.
இன்னும் சில பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். சிலப்பதிகாரத்தை வந்து கம்ப்ளீட்டா மலையாளம் ஸ்கிரிப்ட்ல எழுதுற சிலப்பதிகாரம் கேரளாவில் உள்ள பாரம்பரியமான குடும்பங்கள்ல இருக்கு. கம்ப்ளீட்டா மலையாளத்துல எழுதுறது ஸ்கிரிப்ட் மலையாளம், தமிழ் பாடல் மலையாளத்துல எழுதுறது வந்து இருக்கு. அவங்களுக்கு வந்து கண்ணகியை உலகுக்கு அறிமுகப்படுத்தியது வந்து இவங்க தான், மலைநாட்டவர்கள் தான், சேரன் செங்குட்டுவன் தான். இங்க இருந்து வந்து நொந்து போய் போனவளை அங்க வந்து கேள்விப்பட்டாங்க, இப்படி ஒரு பொண்ணு வந்தா, இதுல சில சிலப்பதிகாரத்துல இளங்கோ எழுதியிருப்பார், இப்படி ஒரு பொண்ணு வந்தா வந்து கையில் சிலம்போடு ஒரு மார்பகத்தோடு வந்து நின்றாள். அப்ப அவளுக்கு வந்து வானகத்திலிருந்து அவளுடைய கணவன் வந்து அவளை கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருன்னு விசாரிச்ச போது ஒரு சோழ நாட்டுல இருந்து வந்த ஒரு பொண்ணு பாண்டி நாட்டுல கணவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே அந்த மதுரையே இவளால சாம்பல் ஆயிடுச்சு அவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக அப்படின்னு சொன்ன உடனே அந்நியார் வந்து இவர் கூட வந்து சிங்கள நாட்டு இளவரசர் ஒருத்தர் இருந்தார், இவன்ட்ட சேரன் செங்குட்டுவன்ட்ட வந்திருந்தாரு அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. அவருக்கு உள்நாட்டு தகராறு, இவர்கிட்ட படைவலத்துக்காக வேண்டி வந்திருந்தாரு. அப்போ அங்க ஆரம்பிச்ச அந்த பத்தினி வழிபாடு இலங்கைக்கு போனதுக்கு அதுதான் காரணம்
ஓ ஓ. ம்.
அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய இதுல வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எல்லோருடைய நம்பிக்கைகளையும் அவைகள் மற்றவர்களுடைய நம்பிக்கைகளை தாக்காத அளவிற்கு தங்கள் நம்பிக்கைகளை தாங்கள் வைத்துக் கொள்கிறார்கள் என்ற அளவிற்கு இருந்தால் மனித நேயம் வளரும். இன்னொருவருடைய நம்பிக்கையை நாம் மதிக்கிறோம் என்றாலே அங்கு மனித நேயம் வளரும். இதுதான் உண்மை.
இப்போ இந்த இடத்தில் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்துக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்குது. அது ஆன்மீக அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் இலக்கிய அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் இருக்குது. இப்போ லிங்காயத்துகள் இப்படி ப்ரூவ் பண்ணுறாங்க, நாங்கள் தனி வழிபாடு தனி மதம் அப்படின்னு அவங்க சொல்வதை ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்போ பிஜேபி ஏற்றுக்குதுங்கிறது அரசியல், அதை விடுங்க. ஒரு கான்ஸ்டியூஷனாக நாங்கள் ஒரு தனி மதம், நாங்கள் ஒரு தனி விஷயம்னு சொல்லும்போது அதை கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் திருத்தி அமைத்து அவர்களுக்கு அப்படி ஒன்று கொடுக்க முடியுமா? அது சாத்தியம் இருக்கா?
தேசிய ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்தது சுப்ரீம் கோர்ட்ல?
ம்.
அதை ஏத்துக்கிட்டு தானே ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அவங்க வந்து இந்து சமய அறநிலையத்துறை கீழே இருக்கக்கூடாது, அவங்க தங்களுடைய இதை தாங்களே வந்து ரெகுலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் எந்த பேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க? இந்த பேஸ்ல கொடுத்தாங்க. அதனால இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்போ ஏற்கனவே சித்தராமையா தேர்தல் அறிக்கையெல்லாம் இதை விடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் அது ஃபர்தராக டெவலப் ஆகலை. அல்ல லிங்காயத்துகள் தொடர்ந்து பிஜேபியை நம்புனாங்களா? ஏன் அது டெவலப் ஆகலை? அது 10 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு பொலிட்டிக்கல்.
அதாவது இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துல வந்து எப்படி வந்து ஒருங்கிணைப்பு நடக்கும், ரெக்கவரி ஆஃப் ஃபெய்த் அப்படிங்கிறதுடைய நூல்ல டாக்டர் ராதாகிருஷ்ணன் எழுதியிருக்காரு. அதாவது இந்தியா எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் சமய ரீதியாக அப்படி நினைச்சவங்க வந்து ஒரு தப்பா நினைக்கல, எல்லாரும் வேற வேற விதமா இருக்கிறதுக்கு எல்லாருமே சகோதரர்களா இருக்கணும்னு சொல்லி நினைச்சா அவங்க பழங்குடி மக்கள்கிட்ட போனாங்களாம். போன போது அங்க பார்த்தாங்களா, அவங்க வந்து காளமாடு, அவங்களுக்கு காளமாடு தானே பெரிய தெய்வம், அதுதானே விவசாயத்துக்கு உதவுது, அதனால அவங்க காளமாடை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, வேற யாராவது சொன்னா கூட உடனடியா ஆஹா இந்து மதத்துக்கு விரோதமா பேசுறான்னு சொல்லிடுவாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாரு, உடனடியா வந்து இவர்கள் தாங்கள் வழிபட்ட சிவபெருமானுக்கு வாகனமா காளை மாட்டை உருவாக்குனாங்க. ஒரு புராண கதையை உருவாக்கிட்டு அவங்ககிட்ட சொன்னாங்க, ஓம் கடவுளே வந்து என் கடவுளை தூக்கிட்டு போறாருன்னா அப்ப என் கடவுள் பெரியவர் தானே, உன் கடவுள் இருக்கட்டும் என் கடவுளும் இருக்கட்டும், இப்படி ஒருங்கிணைத்தார்கள், எல்லா இடத்துலயும் வந்து ஒருங்கிணைத்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். இன்னும் சொல்ல போறோம்னா அவர் வந்து Raman and Krishnan maybe imaginary characters, but the faith they created in the name of Raman Krishna they are laudable. இதை பத்தி அவர் வந்து பேசியிருக்கார் டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து. இப்போ இப்படி எல்லாரையுமே ஒருங்கிணைக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. எல்லாரையும் ஒருங்கிணைக்கும் போது இதையும் சேர்த்து ஒருங்கிணைத்தார். இந்த மதம் எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த மதத்தின் மதத்துக்குன்னு சொல்லிட்டு பொறுப்புகள் அல்லது பதவிகள் இருந்தால் அதில் யார் வேண்டுமானாலும் வரலாம். நாவித தொழில் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து மாஸ்க்ல வந்து அந்த இதெல்லாம் சொல்ற பொறுப்பு எடுத்துக்கிறது சர்வசாதாரணம். இதுல வந்து இஸ்லாம் மதத்துல வந்து அவங்களுடைய தொழில் வந்து நாவித தொழிலா இருக்கும். அதே மாதிரிதான் கிறிஸ்தவ மதத்துலயும். இப்ப இந்து மதத்துல அது மாதிரி வந்துருச்சுன்னா யாருக்குமே இப்ப லிங்காயசு உட்பட அப்ப என்ன ஆகும், லிங்காயசு இதா இருக்கிற பகுதிகளில், மெஜாரிட்டி இருக்கிற பகுதிகளில் லிங்காயத்து மக்கள் வந்து புரோகிதரா இருப்பாங்க. அந்த அனுமதி கிடைத்து விட்டால் அவங்களுக்கு வந்து அதுல வந்து எந்த விதமான ஆட்சேபமும் இருக்க முடியாது. இப்ப அது இல்லாம இந்த இந்து மதத்தை என்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பேன், எனக்கு மட்டும்தான் இந்த உரிமை உண்டு, புரோகித உரிமை உண்டு அப்படின்னு சொல்றதுலதான் சிக்கல். அப்படி வரும் பொழுதுதான் லிங்காயத்து மாதிரி, let us remember they are not only socially large number, they are economically powerful. இது ரொம்ப முக்கியம்.
ஓ, லிங்காயத்துகள்.
பொருளாதார பலம் பெற்று, ஆமா, பொருளாதார பலம் பெற்றுவிட்ட பின்னால் தங்களுடைய சமுதாய அந்தஸ்து உயர வேண்டும் என்று நினைப்பது மனித இயல்பு. அதனால அவங்க இதுல ஓய மாட்டாங்க. அப்ப அந்த சமத்துவத்தை கொடுத்துட்டா அவங்களுக்கு தங்களை இந்துக்கள் என்று அழைப்பதில் எந்த, அவங்களுக்கு மட்டும் இல்ல, பல இடங்கள்ல இப்ப பெரியாருடைய நாத்தியம், பெரியாருடைய நாத்தியம் என்ன நாத்தியம்? உன்னுடைய கடவுள் என்னுடைய சகோதரனை சமமாக நடத்தவில்லை என்றால் அந்த கடவுள் எனக்கு வேண்டாம். இதுதான் அவருடைய நாத்தியம். எல்லாரும் ஏன் ஆலய பிரவேசம் பண்ணாரு? கடவுள் வேண்டாம்னு சொன்னவரு. ஆலயத்துக்குள்ள போற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. நம்பிக்கை உள்ள அத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. புரிஞ்சுக்கிட்டோம்னா மனிதர்கள் சுயமரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும், எல்லோரும் சமம் என்ற கொள்கை ஏற்கப்பட வேண்டும். எல்லாத்துலயும் எப்படி வாய்ப்பு கொடுக்குறோமோ வேலை வாய்ப்பு, அது மாதிரி கோயில் நிர்வாகங்களிலும் கோயில் பூஜைகளிலும் தகுதி உள்ளவர்கள், சும்மா யார் வேணாலும் போடல இல்லை, அதுக்குன்னு தேர்வு இருக்கும். அந்த தேர்வு வந்து வெற்றி பெறணும், அதுக்கப்புறம் வரணும். இன்னைக்கு அந்த நிலைமை கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு ரொம்ப சுத்தமாக பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ற ஒருத்தர், அவருடைய மூத்த பையன் வந்து எம்டெக் படிச்சுட்டான், அதுக்கப்புறம் பேங்க்ல வேலை வாங்கினான். இளைய பையன் 8வது வகுப்பு மேல அவனுக்கு படிப்பு வரல, அவன் வந்து கோயில் குருக்களாக்கி விட்டார். இது தவறு, இது ரொம்ப தவறு.
வாரிசு குடும்பங்கிற அமைப்பில் தானே வருது அதில். அவங்க ஆமாம், அவங்க சொல்லுகின்ற இந்த படிப்புக்குன்னு ஒரு தகுதி திறமைங்கிற அவங்க சொல்லுகிற கான்செப்ட் அடைஞ்சு பிறப்பு அப்பா பையன் அப்படிங்கிற அந்த வாரிசு அடிப்படையில் தானே அது வருது அப்படிங்கிற விமர்சனம் வருது. இப்போ கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், இப்போ வட கர்நாடகாங்கிற லிங்காயத்துகள் வந்து பெரிய ஓட் ஃபேக்டர். இப்போ நீங்கள் அந்த எக்கனாமிக்கலாகவும் அவங்க பெரிய ஆட்கள்ங்கிறாங்க. இப்போ அவ்வளோ பெரிய சமூகம் தனியாக போயிருச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில் ரெண்டு பெரிய சமூகம் என்று எடுத்துக்கொண்டால் லிங்காயத்து, இன்னொன்று இவர் ஒக்கலிய கவுடா, தேவகவுடா அவர்களுடைய அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமூகம்.
ஒக்காலிகாஸ்.
இதில் கவுடா சமூகம் பெரும்பாலும் அவர் தேவகவுடா பின்னால் அணிவகுத்து நிற்கிறது, அவங்க இருக்கிற பகுதியில் மெஜாரிட்டியாக இருக்குது. லிங்காயத்தும் தனியாக போயிருச்சுன்னா இதில் இருக்கிறது இஸ்லாமியர்கள், தலித்துகள். இது எப்படியும் இப்போ 60%க்கு மேலே காங்கிரஸ் பக்கமும் மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கும் பாதிக்கு பாதிக்கு மேலே போகிறாங்க. அப்போ பிஜேபியோட ஓட் பேங்கில் பொலிட்டிக்கலாக சொல்கிறேன், கல்ச்சரு கான்செப்ட்டுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஓட் பேங்க் அடிப்படையில் மிகப்பெரிய இழப்புல இது அவங்களுக்கு.
அதெல்லாம் ஷெட்டர் அங்க போய் நின்றுருக்காரு. இவங்க முதல்ல வந்து முடியாதுன்னு சொன்னாங்க, நீங்க எல்லாம் லிங்காய தனிமெல்லாம் பேசக்கூடாதுன்னாங்க. இப்ப எதுக்கு ஷெட்டரே அங்க போறாரு? போயிட்டு ஆட்சேபணம் இல்லாம ஏன் திரும்பி வர்றாரு? ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இது ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இருக்கும்போது இவங்க எல்லாரும் ஓட் பேங்கை பத்தி கவலைப்படதான் செய்வாங்க. அந்நேரம் எல்லா காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. கிறிஸ்தவர்களை பத்தி திடீர்னு ஏன் நம்ம மோடி வந்து புகழ்றாரு? அவங்க எஜுகேஷனுக்கும் ஹெல்த்துக்கும் கொடுத்தது வந்து மறக்க முடியாதுன்னு ஏன் சொல்றாரு? 2024 மே வரைக்கும் கண்டிப்பா சொல்லுவாரு. என்ன ஓட்டு வேணும்?
ரொட்டி துண்டுக்காக ரொட்டி துண்டுக்காக
கவுண்டமணி சொன்னதை கவுண்டமணி சொன்னதை இல்ல கவுண்டமணி சொன்னதை திரும்பி சொல்ல வேண்டியதுதான். அரசியல்வாதி வாழ்வில் இதெல்லாம் சகஜம் அப்பா அப்படின்னு.
சகஜம் அப்படின்னு இவர்கள் தான் ரொட்டி துண்டுக்காக மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மதம் மாறிய பட்டியல் சமூகத்தினர் குறித்து பேசும்போது இவர்களே ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணுறாங்க. ஷெட்யூல் காஸ்ட் கிறிஸ்டின், நீங்களாம் ரொட்டி துண்டுக்காக மாறிட்டீங்க, தாய் மதத்தை விட்டு வந்துட்டீங்க, ஐயோ பாரம்பரியத்தை இழந்துட்டீங்கன்னு அவங்க ஏற்கனவே சாதி கொடுமையில தாங்க முடியாமல் மாறிய பட்டியல் சமூகத்தினரை பார்த்து இப்படி ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய வேலையை பல இந்துத்துவ அமைப்புகள்லாம் பண்றாங்க. ஆனா பிரதமர் அவ்வப்போது கிறிஸ்துவ மத நல்லிணக்கத்தோட பேசுறாரு. அப்படிதான் நம்ம இந்த விஷயத்தை.
அப்படிதான்
ஆமா. இப்போ இந்த
இதெல்லாம் தேர்தலுக்காக பேசுகிற பேச்சு.
ஆமா. இப்போ இந்த லிங்காயத்து அப்படிங்கிற விஷயத்துல நீங்க குறிப்பிட்ட மாதிரி பாஜக சீனியர் லீடர்ஸே வேகமா நிக்கிறாங்க. அப்ப தனி தீர்மானம் லிங்காயத்து இந்து மதத்திலிருந்து தனி மதம், தனி சமயம் அல்லது அவர்களுக்கு ஒரு மைக்ரோஸ்கோபிக் அந்தஸ்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வரும் பட்சத்தில் பிஜேபி லீடர்ஸே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அப்படிதானே?
ஆமா ஆமா, அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்கள பிஜேபி விட வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
ம்.
உங்களுக்கு நாங்க எல்லா ரெகக்னிஷன் அந்த ரெகக்னிஷன் கொண்டு வந்து அந்த பழைய ஜீவோ மாறணும்.
ம். ம்.
அந்த ஜீவோ மாத்துறதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். அப்படி அவசரப்பட்டு அந்த ஜீவோ மாற்ற வேண்டியதில்லை. ஏன்னா இந்து மதத்துல வந்து பாரபட்சம் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டத்தை அதே சட்டத்தின் மூலம் கொண்டு வர முடியும். இந்து மதம் என்று நாம் அழைக்கின்ற அந்த அந்த அரசு ஜீவனால அழைக்க உருவாக்கப்பட்ட இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் சமம், பாரபட்சம் என்று நடத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் வந்து சொந்தம் கொண்டாட முடியாதுல்ல. இது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், கோயில் எங்களுக்கு மட்டும். இப்ப கோயிலே வந்து பாருங்க, கோயில் வந்து அந்த காலத்துல மன்னர்கள் வந்து எங்க இருந்து கட்டினாங்க? மக்களுடைய உழைப்பிலிருந்து தான் கோயில் வந்தது. அப்படி வந்தாலும் மன்னர்களுக்கு சொந்தமானது கோயில்னு சொல்ல முடியும். நிச்சயமா வந்து கோயில்ல புரோகிதம் பண்றவங்களுக்கு சொந்தமானது கிடையாது கோயில். அவங்க மத்தவங்களை போல எம்ப்ளாயிஸ், அவ்வளவுதான். அப்ப மன்னர் காலத்தில் மன்னர்களுக்கு சொந்தமா இருந்ததுன்னா, குடியாட்சி காலத்தில் குடியரசு காலத்தில் அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு சொந்தம் தான் இந்த கோயில்கள் வந்து. எதனால சொந்தம்னா அந்த தேர்ந்தெடுக்க அரசுகள் வந்து தங்களுடைய கட்சிக்காரனுடைய ப்ராப்பர்ட்டி நினைக்க கூடாது, இது மக்களுடைய ப்ராப்பர்ட்டி நினைக்கணும், அது மாதிரி பிஹேவ் பண்ணணும். ஸோ அடிப்படையில கடைசியில போறது மக்களுக்கு தான். இன்னைக்கு இவங்க சொல்றதெல்லாம் வந்து இந்த கோயில் நிர்வாகம் வந்து 4 ட்ரஸ்டியை வச்சுக்கிடுவோம், 3 இவங்களை வச்சுக்குவோம், புரோகிதம் பண்றவங்களை வச்சுக்கிடுவோம், இவங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த 4 ட்ரஸ்டில எத்தனை பேர் வந்து ஏழை எளியவர்கள்ட்ட இருந்து வந்திருக்காங்க? ஏன்னா அவங்கெல்லாம் சேர்ந்துதானே அதிகமா வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க, அதிகமா கோயிலை வந்து புனருத்தாரணம் பண்றாங்க, கோயில்ல வந்து வேலை எத்தனையோ பேர் வந்து ஃப்ரீ லேபர் கொடுக்குறாங்க. கடவுள் மேல உள்ள நம்பிக்கையில கோயில்ல போய் இந்த சாயந்தரம் நல்லா பெண்கள் பல பேர் நான் பார்த்திருக்கேன், ஒரு ஆத்ம ரீதியா அதை வந்து பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த கோயில் சொந்தமானது இல்லையா? அவங்களுக்கு வந்து இந்த ட்ரஸ்ட் வந்து ரெப்ரசன்டேஷன் கிடையாதா? ஸோ இதெல்லாம் வந்து பெரிய கேள்விகள். கடைசியில வந்து என்னன்னா, சில பேர் வந்து தங்களுக்கு வந்து பல பேரால் உழைத்து உருவாக்கப்பட்ட காக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற கோயில்களில் எல்லா சொத்துக்கள் எல்லா உரிமைகள் எல்லாமே சில பேருக்கு மட்டும்தான் சொந்தம் என்று உரிமை நிலைநாட்ட முயற்சி செய்தால் லிங்காயத்து மாதிரி பல இடங்கள்ல இந்த மாதிரி வந்து பிளவு வெடிக்கும்.
ஏற்கனவே நெல்லை கண்ணன் போன்றவர்கள் நாங்கள் இந்து கிடையாது, நாங்கள் வந்து சைவர்கள், வேளாளர்கள் தனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் நெல்லை கண்ணன் பேசுனதை நானே கேட்டிருக்கேன். அது எந்த வேளாள அமைப்பும் கோரிக்கை இந்த மாதிரி வச்சாங்களான்னு எனக்கு தெரியல, என் நாலேஜ் கேட்டு அப்படி எதுவும் எனக்கு தெரியல. ஆனால் நெல்லை கண்ணன் எங்கள் சர்டிஃபிகேட்டே எடுத்துறேன், நாங்களாம் சைவர்னு தான் எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் போட்டிருக்க ஒழிய இந்துங்கிற வார்த்தைக்கும் எங்கள் சைவ வெள்ளாளருக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நெல்லை கண்ணன் போன்றவர்கள் தமிழ்நாட்டிலேயே பேசியிருக்கிறாங்க. அப்படி ஒரு கோரிக்கையுடன் வந்து பேசுனது வந்து ஆல்ரெடி இருக்கு.
ஆனா அவங்களும் சேர்ந்துதான் ஒத்துக்கணும், வெள்ளைக்கண்ணன் போன்றவர்களும் சேர்ந்துதான் ஒத்துக்கணும். பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் கீழானவர்களா நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது, அது மாதிரி செயல்படக்கூடாது. என்ன சில சமயம் அந்த வேளாளர்களுடைய எதிர்க்கிற சுத்தபத்தம் இருக்கே, அது வந்து அதனுடைய சுத்தபத்தத்தோட அதிகமா இருந்தது. அது ரொம்ப நொந்து போய் இவர் ஒருத்தர், இது வைஷ்ணவத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், அவளுக்கு இவாள் எழுந்துண்பாள் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது.
<laughs>
நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர் அவங்களை கூப்பிட்டுக்கிட்டாலும் மனிதர்கள் எல்லாரையும் சமமா நடத்துற மனப்பக்குவம் வேணும். அதுதான் முதல் தேவை.
கண்டிப்பா அது ரொம்ப அடிப்படையானது. மதம் மாறுறது, பேர் மாத்திக்கிறது முக்கியம் இல்லை. மனமாற்றமும் சமத்துவ சிந்தனையும் தான் இருக்கணும். அது பிராமணர்கள் செஞ்சா என்ன, வெள்ளாளர்கள் செஞ்சா என்ன, தன்னை விட இன்னொருத்தன் கீழே நினைக்கிற மனநிலையை மாற்றாம நீங்கள் மதம் மாறினா என்ன, சமயம் மாறினா என்ன, எதுவும் அர்த்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு சமத்துவ சிந்தனையோட சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், லிங்காயத்துங்கிற ஒரு பெரும்பான்மை சமூகம் கர்நாடகத்தில் ஓட் ஃபேக்டரை தீர்மானிக்கக்கூடியது, பல முதலமைச்சர்களை தீர்மானிக்கக்கூடியது, பல முதலமைச்சர்கள் வந்த ஒரு சமூகம் வந்து லிங்காயத்து சமூகம். அந்த சமூகம் நாங்கள் இந்து மதத்திலிருந்து போகுதுன்னு சொல்கிறத பாஜக எப்படி டேக்கிள் பண்ணணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எப்படினாலும் இந்த ரிப்போர்ட் போனப்போ ஒரு பதட்டம் வரும். ஏன்னா இந்து மதத்தின் எண்ணிக்கை குறைவதுங்கிறது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஐடியாலஜிக்கே ஆபத்தான விஷயம். முஸ்லீமாக மதம் மாறுறதை பார்த்து பதட்டப்படுறப்ப இது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்குமா அதை? ஆர்எஸ்எஸ் இதை எப்படி இது பண்ணுவாங்க? இந்து மதத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவு
அதுங்க ஹிந்து ராஷ்டிரான்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் சொல்றது நான் கேள்விப்பட்டது. கேள்விப்பட்ட தவறா இருந்தா ஆர்எஸ்எஸ் நண்பர்கள் சொல்ல, ஹிந்து ராஷ்டிரான்னு அவங்க சொல்றது வந்து ஒரு பிராமணிக்கல் சுப்ரீமசி அப்படிங்கிறத அடிப்படையை வச்சுதான் சொல்றாங்க. அவங்களுடைய ஐடியாலஜி அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருந்ததுன்னா அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மகாராஷ்டிரால வந்து சிவாஜி வந்து மன்னனாகிறதுக்கு அந்த இவருக்கு வந்து காகதிய பட்டருக்கு காகப்பட்டருக்கு வந்து எவ்வளவு லஞ்சம் கொடுத்தாருன்னு சொல்லி அது வரலாறு. ஏன்னா நீ சத்திரியன் இல்லை, அதனால நீ வந்து ராஜா ஆக முடியாதுன்னு சொல்லிட்டார்.
அது அறிஞர் அண்ணா நாடகமா போட்டாரே, சிவாஜி கண்ட இந்து ராஜு.
ஆமா,
அதான் சிவாஜி.
மக்களாட்சியில அந்த ப்ரொவிஷன் இருந்திருந்தா, மக்களாட்சி வரும்பொழுது அந்த ப்ரொவிஷன் இருந்திருந்தா இன்னைக்கு உள்ள மந்திரிகள 100க்கு 48 52 பேர் மந்திரியாவே ஆக முடியாது. இப்ப இது வந்து அரசு பதவிகள்ல வந்து அந்த கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டால் திரு RN ரவியும் அந்த பாலச்சந்திரனும் வந்து IPS IAS ஆக முடியாது.
கண்டிப்பா.
இதுதான் உண்மை.
கண்டிப்பா. நம்ம அதை மாற்றி தான் இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல இது பண்றோம், சோசியல் ஜஸ்டிஸ் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். பார்ப்போம், இது மாதிரியான சமூக நிகழ்வுகள், சமூகங்களிடமிருந்து வரக்கூடிய குரல்கள் இது எதை நோக்கி செல்லும். கடைசியாக நீங்கள் சொன்னதுதான் சரி. நீங்கள் என்ன பேரில் இருந்தாலும் அடிப்படையில் சமூக நீதி, சக மனிதனை மதிக்கின்ற பண்பு இல்லாமல் நீங்கள் எந்த பேரில் மாறினாலும் அதில் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப சமூக அக்கறையுடன் ஒரு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறேன். வழமை போல் இதுவும் உங்களுடைய நேர்காணல் வரலாறு, புராணம், தொன்மை போன்ற பல்வேறு விஷயங்களை சமகால அரசியலுடன் தொட்டு ஒப்பிட்டு ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.